உறவுகளுக்கு வணக்கம். மூவேந்தர் மீடியா பாண்டிய டிவி பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
தினேஷ் வணக்கம். தினேஷ்
ஆ சொல்லுங்கண்ணே.
தினேஷ் ஒரு முக்கியமான செய்தி.
சொல்லுங்கண்ணே.
உடனடியாக இதை உங்க ஊடகம் மூலம் எல்லாருக்கும் வழக்கறிஞர்களுக்கு கொண்டு செல்லணும். அதாவது நம்ம சங்கரன்கோயில் வடக்கு புதூர் முருகனோட படுகொலை உங்களுக்கு தெரியும், காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்டது.
ஆம். ஆமாண்ணே.
அதுல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஆஹ் ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவருங்கிற பேர்ல என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பொதுநல வழக்கை வந்து இந்த சேர்ந்தவங்க வந்து ஒரு ரெண்டு பேர் டிஎஸ்பி இன்னொருத்தர் சேர்ந்து இந்த வீரக்கதிரவன் மூலமா எல்லாத்தையும் செட் பண்ணி ஒரு பொதுநல வழக்கை போட்டிருக்காங்க.
ஆ. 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 ஆ.
அந்த வழக்குல வந்து ஆம்புலன்ஸ் அவர் ஓட்டிட்டு வந்த மாதிரியும், அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டிட்டு வந்தப்ப வந்து மக்கள் வந்து வழி விடாம தடுத்ததுனால பெரிய சிரமம் ஏற்பட்டுச்சு, காவல்துறை வந்து இது பண்ணலைன்னு அந்த வழக்குல போட்டிருக்காங்க.
ஆ. ஆ.
அது ரெண்டு பேர் பெஞ்சில் வந்திருக்கு ரெண்டாம் நம்பர் கோர்ட்ல.
ஆ.
அதுல அவங்க என்ன கேட்டிருக்காங்க, நீங்க ஏன் தடுக்க நிறுத்தணும்னா இந்த கவர்மெண்ட் வந்து என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, ஆஹ் இல்ல நாங்க அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டோம், ஆஹ் அவங்களுக்கு இழப்பீடு வேலை கொடுத்துருக்கோம் அப்படி இப்படின்னு இந்த வீரகதிரவன் அட்வொகேட் ஜெனரல் அங்க வந்து நமக்கு நோட்டீஸே நேத்து தான் கொடுத்துருக்காங்க.
ஆ. ஆ.
ஆனா வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கொடுத்ததா போய் சொல்லியிருக்காங்க.
ஆ.
எப்படி எல்லாமே இது பொய்யான தகவல் அந்த நீதிமன்றத்துல.
ம். புரியுது. ஆ.
அப்ப நம்ம என்ன சொன்னோம்னா, இது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நம்ம வழக்கறிஞர்கள் மூலமா இன்னைக்கு வழக்கு வந்து அங்க நம்ம ரெடி வந்து ரெடி பண்ணி நம்ம ரிட்டு போட்டு அது வந்து சுவாமிநாதன் பெஞ்சில் வந்து வருது.
ம். ம்.
சரியா?
ம்.
அதுக்கு முன்னாடி இப்ப வந்து இன்னைக்கு ரெண்டாம் நம்பர் கோர்ட்ல ஐம்பதாவது நம்பரா இந்த வழக்கு வருது.
ம்.
இந்த வழக்கே ஜோடிச்சு போடப்பட்ட பொய்யான வழக்கு.
ஆ.
இத வந்து இன்னைக்கு வந்து இந்த வீரகதிரவன் தொடர்ந்து வந்து இந்த மாதிரி வந்து அத்துமீறல்ல வந்து செய்யறாப்புல.
ஆ.
எனவே நம்ம தேவேந்திர குலத்தை சேர்ந்த சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில இருக்கிற நம்மளுடைய வீரமிகு தேவேந்திர குல வழக்கறிஞர்கள் எல்லாரும் இன்னைக்கு ஒன்னா திரண்டு போய் இந்த டிஎஸ்பி சுதீலும் வீரகதிரவனும் அந்த ஏற்கனவே அந்த முஸ்லீம்ல வந்து நம்ம காந்தி நகர் மக்களுக்கும் அந்த முஸ்லீமுக்கும் முஸ்லீம் பகுதி மக்களுக்கும் அந்த களப்ப கள கள களத்துமேடு சம்பந்தமா ஒரு வழக்கு இருக்கு.
ஆ. ஆ.
அதுல நம்ம ஸ்டே வாங்கியிருக்கோம்.
ஆ.
அதை முன்விரோதமா வச்சுக்கிட்டு தான் இவங்க இந்த திட்டமிட்டு இந்த வழக்கை வந்து ஒரு போலீஸ் இன்ஃபார்ம இன்ஃபார்மரை வச்சு போட வச்சிருக்காங்க.
ஆ.
எப்படி
ஆ, ஆ. புரியுது, புரியுது, புரியுது. அப்ப இதுல ஒரு முஸ்லீம் சார்ந்தவர் தான் இந்த வழக்க வந்து பொதுநல வழக்கா போட்டிருக்காரா?
போலீஸ் இன்ஃபார்மரை வச்சு ஆமா போட்டிருக்காரு.
ஆ.
சரியா? இது வந்து இவங்க வந்து திட்டமிட்டு செஞ்சது. எனவே நம்ம நம்ம தேவேந்திர குலத்தை சேர்ந்த வழக்கறிஞர்கள் எல்லாரும் போய் இன்னைக்கு தயவு செஞ்சு அந்த அம்மா ரெண்டாம் நம்பர் கோர்ட்ல ஐம்பதாவது ஐட்டமா வருது அந்த ரெண்டு பேர் பெஞ்சில இது திட்டமிட்டு வந்து அன்னைக்கு நடந்தவங்க வந்து கொலைய வந்து ஒன் செவன்டி சிக்ஸா போட்டு மறைச்சது தப்பு இல்லையா?
ஆ. ம். ம். ஆ.
அது இல்லாம போராட்டம் நடந்த பகுதியானது தேரடி பகுதி. அந்த தேரடி பகுதி வந்து ஒன்வே.
ஆ.
அந்த அரசு மருத்துவமனைக்கு அந்த வழியா போகவே தேவையில்லை.
ஆ.
மதுரையிலிருந்து வரும் வாகனங்களும் வந்து அடுத்த வேற வழியில போயிடலாம். திருநெல்வேலியிலிருந்து வந்தாலும் அந்த ஆஸ்பத்திரி, கழுகுமலையிலிருந்து வந்தாலும் வேற பாதை இருக்கு.
ஆ.
அவன் பொய்யான தகவலை அந்த ஆம்புலன்ஸ் டிரைவருங்கிற பேர்ல சொல்லி இந்த வேலையை செஞ்சிருக்காங்க.
ஆ. ஆ.
இன்னைக்கு வந்து லஜபதி ராய் ஆபீஸ்ல இருந்து அதுக்கு ஒரு டைப் செட் போட்டாங்க. அதுக்காக வந்து இன்னைக்கு போறதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க.
ஆ.
எனவே வந்து இதுல வந்து எந்த ஒரு பாகுபாடும் பார்க்காம எல்லாம் நம்ம நம்ம மக்கள் எத்தனை எவ்வளவு வழக்கறிஞர்கள் அங்க வந்து மதுரைக்கு உயர்நீதிமன்றத்துல இருக்காங்களோ அவங்க எல்லாம் தயவு செஞ்சு அந்த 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 நீதிமன்றத்துக்கு போய் திட்டமிட்டு நீதிமன்றத்தை ஏமாத்துறதை ஏமாத்த செஞ்ச இந்த இந்த வழக்கை நீதிபதிகள் முன்னிலையில வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துடணும்.
ஆ. ம். ம். சரிண்ணே, சரிண்ணே.
இதை கொண்டு வந்து நம்ம நம்ம முருகனுக்கு நீதி கிடைக்கிறதுக்கு வழக்கறிஞர் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
சரிண்ணே, சரிண்ணே.
தயவு செஞ்சு இதை வந்து உடனடியா வழக்கறிஞர் மன்றத்துக்கு எடுத்து செய்யணும். இதன் வாயிலா மதுரை உயர்நீதிமன்றத்துல இருக்க நம்ம வழக்கறிஞர்கள் எல்லாருக்கும் நான் கோரிக்கை வைக்கிறேன். தயவு செஞ்சு அரசியலுக்கு அப்பாற்பட்டும் சரி, தேவேந்திரர்களா நீங்க தான் இந்த இந்த முருகனுக்கு நீதி வாங்கி கொடுக்கணும்.
ம். ம். ம்.
இதுல வந்து எல்லாம் பொய்யா வந்து இதுல திட்டமிட்டு செஞ்ச இந்த விஷயத்தை நீங்க அந்த நீதிமன்றத்துல நீதிபதிக்கு முன்னாடி கொண்டு வந்து வீரக்கதிரவன் தன் தன்னுடைய இனத்தை சேர்ந்தவர்களை காப்பாத்துறதுக்கு அவர் ஒரு அட்வொகேட் ஜெனரலா இருந்தா துடிக்கிறாரு.
ம். ம்.
நம்ம இன வழக்கறிஞர் நீங்க எல்லாம் அங்க போய் இன்னைக்கு நீதியை நிலைநாட்டுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.
ம். சரிண்ணே, சரிண்ணே, சரிண்ணே. ஆ சரி.
நன்றி.
ஆ சரிண்ணே, ஓகேண்ணே.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.